அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆத்தாள், அம்பிகை, அம்பாள், அம்மன் என இறைவியை அழைக்கின்றோம். காரணம், அவள் நம் அன்னை எனும் எண்ணமே இதன் வெளிப்பாடு. பிற உயிரினங்களைக் காட்டிலும் மனிதனுக்கு கடவுள் பற்றிய அதீத நம்பிக்கையும் அனுபவமும் அறிவும் ஏற்பட காரணம் நம் சமுதாயத்தில் அன்னை என்ற ஸ்தானத்தின் மேல் நாம் வைத்திருக்கும் அளவு கடந்த அன்புதான் என்று சொல்லலாம். அன்பே இறைவன் என அறிவதற்கு அன்பென்றால் என்னவென்று நமக்கு தெரிய வேண்டுமல்லவா? அந்த அன்பின் பரிபூரண சொரூபமாய் விளங்குபவள் தாய். அதனாலேயே இறைவியை உரிமையோடு அம்மா என அழைக்கின்றோம். குழந்தை செல்வம் என்பது பாக்கியம். ஆணும் பெண்ணும் திருமணமாகி சந்தான பாக்கியம் பெறும்போது தாய் தந்தை எனும் பதவியை பெற்று தங்கள் வாழ்க்கையின் முக்கியமான இடத்தை வந்தடைகின்றனர். சில பெண்களுக்கு சில காரணங்களால் தாய்மை அடையும் வாய்ப்பு தள்ளி போகிறது. பல சிகிச்சைகள் எடுத்து பலனடையாமல் ஏங்குவோரும் உண்டு. அனைத்து உயிருக்கும் அன்னையாயிருக்கும் அம்பிகையின் கீழ்கண்ட திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வாங்க. உங்களது இந்த குழந்தையில்லாத பிரச்சனை தீர்ந்துவிடும். எல்லா உயிர்களுக்கும் அன்னையான இறைவி தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள கருவளர்சேரி என்ற ஊரில் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி தாயாக அருள்பாலிக்கின்றாள். இறைவன் அருள்மிகு அகதீஸ்வரர். கருவளர்சேரி திருத்தலத்துக்கு வந்து அம்பிகையை வழிபாடு செய்வோருக்கு உடல் ரீதியான தோஷங்கள் அனைத்தையும் விலக்கி குழந்தை வரத்தை அருளுகிறாள் அன்னை அகிலாண்டேஸ்வரி. மேலும் கர்ப்பம் தரித்த பெண்களும் இங்கு வந்து வழிபாடு செய்வதால் சிக்கலற்ற பிரசவம் நடக்கும். அதனாலேயே தேவியை கருவளர் நாயகி என்ற திருப்பெயரிலும் அழைக்கின்றனர். திருமணமாகி வெகு நாட்களாகியும் குழந்தை இல்லாமல் ஏங்கும் பெண்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து அன்னையை மனமுருக வேண்டி படிபூஜை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வழிபாட்டுக்கு பின் அவள் சந்நிதியில் பூஜை செய்த மஞ்சள் கிழங்கினை வாங்கி வந்து தொடர்ந்து பூசி வர தடைகளையெல்லாம் நீக்கி மகப்பேற்றை அருளுகிறாள் கருவளர் நாயகி அன்னை. கர்ப்பிணிகளும் இந்த பூஜையை செய்து பயன்பெறலாம். பூஜை செய்து வழிபட்டு சென்ற பெண்கள் சில மாதங்களிலேயே கருவுற்று மீண்டும் இக்கோயிலுக்கு வந்து தொட்டில், வளையல் ஆகியவற்றை வேண்டுதல் பொருளாக சமர்ப்பிப்பதையும் நாம் காண முடிகிறது. அடுத்து இறைவன் முல்லை வனநாதருடன் திருக்கருகாவூரில் கருக்காக்கும் நாயகியாய் அருள் பாலிப்பவள் கர்ப்பரட்சாம்பிகை. கரும்பை போல இனிமையானவள் என்பதால் அம்பிகைக்கு கரும்பையனையாள் என்ற திருப்பெயரும் உண்டு. குழந்தை பாக்கியம் தடைப்படும் பெண்கள் இங்கே கோயில் கொண்டிருக்கும் அன்னை கருக்காத்த நாயகியை பக்தியோடு மனமுருக வேண்டி நெய்யினால் சந்நிதியின் படிகளை மெழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்மன் பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட நெய்யினை 45 நாட்கள் உண்டு வந்தால் குழந்தை பேறு கிட்டும். இந்த பிரார்த்தனையை வாரத்தின் அனைத்து நாட்களிலும் செய்யலாம். பிரார்த்தனை நிறைவேற பெற்றவர்கள் தொட்டில் கட்டி துலாபாரம் தூக்குகின்றனர். அம்மனிடம் வைத்து பூஜிக்கப்பட்ட விளக்கெண்ணெயையும் பக்தர்கள் வாங்கிச் செல்கின்றனர். கர்ப்பத்தினால் வலி ஏற்படும் போது இந்த எண்ணெயை தேய்த்தால் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. இத்திருக்கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருக்கருகாவூர் பாபநாசம் வழியாக இக்கோயிலை அடையலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இத்திருத்தலத்துக்கு சென்று அன்னையை முழு நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.